வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயாவோட ட்ரா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 9/6/2024 அக்ஷயா கம்பெனியோட தான் பார்க்க வரேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 655வது குழுக்கள் தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 715 அப்படிங்கிறது நமக்கு ஆடி நமக்கு 7 அதே மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நமக்கு ஒரு சூப்பரான மெத்தட் கொடுத்துருந்தாங்க. 7 நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தாங்க, ஒரு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி இந்த 1ஆம் நம்பர் வந்து நம்ம 1ஆம் நம்பருக்கு, அதாவது 1ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. ரெண்டு நம்பருமே நமக்கு எதிர்பார்த்த மாதிரி சூப்பரான வின்னிங் இருந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்னென்ன மாதிரியான பேட்டர்னில் அமைஞ்சிருக்கு, இந்த பேட்டர்ன் எப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் ஒரு சில நம்பர்கள் நம்ம கன்ஃபார்மாக இருக்கிறதுனால நம்ம தெளிவாக சொல்கிறோம். நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நம்ம நேற்று என்ன கணக்கில் கொடுத்தோம் அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9 2, அதாவது 2 9 7 அதே மெத்தட் தான் இங்கேயும் இருக்குது இல்லையா, இங்கேயும் இருக்குது. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் நம்ம 2 9 7 இந்த கணக்கு பண்ணி தான் நம்ம மறுபடியும் இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி தான் ஆடிக்கிறாங்க பாருங்கள். நமக்கு அதே கணக்கு அதே மாதிரி 2 9 7, அதே மாதிரி 2 7 9, அவ்வளோதான். அவ்வளோதான். மாற்றி அப்படி தான் வந்து மாற்றி மெத்தடு இதே மெத்தடு தான் இங்கேயும் ஆடிக்கிறாங்க பாருங்கள். 9 2 8 9 2 7 9 2 8, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் எப்பயுமே ஆடுவாங்க. இதை தான் நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். அது மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம நேற்று இந்த மாதிரி தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அது மாதிரி ஆடிக்கிறாங்க. தான் நமக்கு நாளைக்கு இங்கே ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, இது அப்படியே நாளைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. 1 3 3 வாய்ப்பு இருக்குது. 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும் இல்லைங்களா? பி போர்டு மறுபடியும் 3ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் 1 3 3 அப்படிங்கிற இந்த பேட்டர்ன் எடுத்து நமக்கு இங்கே வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் 1ஆம் நம்பர் வந்து மறுபடியும் நமக்கு வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிற தெளிவாக சொல்கிறாங்க. வருதான்னு பாருங்கள். அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்பரை வச்சு ஆடலாம். 133 33 மெத்தட் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 133க்கான வாய்ப்பு அதிகபட்சமாக இருக்கும். அதனால தான் அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் 3ஆம் நம்பர் பி போர்டில் எதுவும் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு இன்னொரு நம்பர் எதிர்பார்க்கலாம், நம்ம 4ஆம் நம்பர் எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே வந்தால் நமக்கு 133ன்னு ஆடிட்டாங்கல்ல, அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி 134ன்னு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? நம்ம அதையும் மறுக்க முடியாது. இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நம்பர் வந்து இல்லை கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா மறுபடியும் அந்த மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குன்னு எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட தாராளமாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் மட்டுமே உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது தாராளமாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 134 இருக்கலாம், இல்லை 133 இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம கணக்கில் வருது. உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு நம்பருமே எவர்கிரீனாக வர வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே 138 கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பாருங்கள். நிறையா நம்பர் கொடுத்துருக்காங்க, கவனமாக பாருங்கள். 89ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி திரும்ப நமக்கு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் இந்த 3ஆம் நம்பர் பேஸை வச்சு கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்பர்கள் வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கங்க. கண்டிப்பாக நம்ம 134 இல்லை 133 அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர் தான் நமக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. அதுக்குள்ளே ஏதாவது உங்கள் கணக்கு வருதான்னு பார்த்து பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி வந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகிற பட்சத்தில் நீங்கள் எடுங்க. சரிங்களா? ஸோ நான் சொன்னங்கிறதுக்காக பேட்டர்ன் வைஸாக நான் காமிச்சார். பேட்டர்னுக்கு என்னென்ன பேட்டர்ன் மேட்ச் ஆகுது, என்னென்ன பேட்டர்னுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம காமிக்கிறோம். அதில் உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதோ அதை நீங்கள் வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா போன வாரத்தில் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் வின் வின்னில் நமக்கு என்ன ஆடினாங்கன்னா 495 அப்படிங்கிற நம்பர் ஆடினாங்க. அதில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பர் 2 நம்பர் ஆடினாங்க. எப்பவுமே வந்து வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இந்த 7 4 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அந்த வகையில் தான் போன வாரமும் நமக்கு 7 நம்பர் 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்து ஆடினாங்க. சரிங்களா? எப்பவுமே வந்து இந்த 7 4 இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 2ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வின் வின் கம்பெனி ஆடுவாங்க, எடுத்து ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நாமளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்துக்கு நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு ஏ போர்டில் வந்து நம்ம பி போர்டில் வந்து 3 4 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. எதனால் 8ஆம் நம்பர்னா 134 33 833 அப்படிங்கிற நம்பர் வருது. அது மாதிரி 833 வருது அப்படிங்கிறது பாருங்கள். இங்கே 833னா இங்கே 830 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு, 0 கிடச்சிருக்கு. அதே மாதிரி 3 நம்பர் கிடச்சிருக்கு. இங்கே ஒரு 8ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 830 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அந்த நம்பர் பேஸ் வருது. அதே மாதிரி இந்த நம்பர் பேச வச்சாலும் நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது பாருங்கள். 838 80ன்னு வருது இல்லையா? அந்த நம்பர் அப்படியே ஒரு வச்சோம்னா அதே கணக்கு 880 830 அந்த மாதிரி மெத்தடில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அது மாதிரி இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. 8ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு காமிக்குது. எதனாலனா அதே கணக்கு தான் 880 830 அந்த மெத்தடில் ஆடுவாங்க. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்க, 8ஆம் நம்பர் வரலன்னு என்னங்க பண்ணுறது அப்படின்னா 5ஆம் நம்பர் வரணும். எதனால் 5ஆம் நம்பர் வரணும் அப்படின்னா இங்கே 5ஆம் நம்பர் வச்சாங்கன்னா 530 அப்படிங்கிற நம்பர் வரணும். ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு இங்கே அந்த மாதிரி ஒரு நம்பர் இருக்குது. அப்படின்னா 5 3 5 3 5 அந்த மாதிரி வருது இல்லையா? அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் பேச வச்சாங்க கூட 530 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா ஏற்கனவே 533ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அந்த கணக்கும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் சரி ஓகே 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் 8 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பரும், அதே மாதிரி பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நம்ம இப்போ கொடுத்தது தான். இப்போ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கொடுத்தோம், மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா நாலாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே நம்ம எதிர்பார்க்கிறோம். அதாவது அடித்தாங்கனாக்கா ஏ போர்டில் 8 5ன்னு அடிக்கணும், இல்லை அப்படின்னா பி போர்டில் வந்து 3 4 அடிக்கணும். அதாவது ஏ போர்டில் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, பி போர்டில் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு நம்பரில் அடிக்கிறாங்க, ரெண்டு நம்பரில் அடிக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் வந்து அதிகபட்சம் வச்சாங்கன்னா இந்த பேட்டர்ன் வைஸாக வச்சு முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேட்டர்னில் 830 530 அந்த ஒரு பேட்டர்னும், அதே மாதிரி 133 உங்கள் கண்ணு முன்னாடி காமிச்சிருக்கோம் அந்த பேட்டர்ன், அந்த மாதிரி ஆடலாம். இல்லை 134 அப்படிங்கிற நம்பர் ஒரு நம்பரை சேஞ்ச் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை ரெண்டையுமே கணக்கில் எடுத்தால் நம்ம நாளைக்கு இந்த மாதிரி நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். இதெல்லாம் பேட்டர்ன் வைஸாகவும் உங்களுக்கு கண்ணு முன்னாடி காமிச்சிருக்கிறோம், உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம வைக்கலாமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏழாம் நம்பர் தான் டவுட்டு. ஏன் ஏழாம் நம்பர்னா வின்வின் கம்பெனி ஏழாம் நம்பர் இல்லாமல் ஆட மாட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக நாளைக்கு 773வது 3, அப்போ கண்டிப்பாக நமக்கு ஏழாம் நம்பர் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் ஏழாம் நம்பர் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏழாம் நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்தால் கூட ஏழாம் நம்பர் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ஓரளவுக்கு சிறப்பான ஒரு வின்னிங் இருக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது அப்படின்னு தெளிவாக தெரியுது. கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுவும் நமக்கு எதில் வருது அப்படின்னா 4க்கு 7 அப்படிங்கிற நம்பர் வருது. அதே மாதிரி 937 அப்படிங்கிற நம்பர் வருது. 937 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஏன்னா ஏற்கனவே 933 935ன்னு வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி 937ன்னு வரணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்கும். அந்த கணக்கில் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்களா? ஏற்கனவே இருக்குது, இல்லைன்னா இல்லாத நம்பர் நம்ம கொடுக்கல, இருக்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். 7 அதாவது 932 ஆடுனாங்க. அதே மாதிரி 935 ஆடுனாங்க. 934ன்னு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம 37 ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் 7 நம்பர் கொடுக்குறோம். எங்கெங்கே 937னா நேற்று வந்து ஏ போர்டில் 9ஆம் நம்பர், இன்றைக்கி வந்து பி போர்டில் வந்து 3ஆம் நம்பர், நாளைக்கு சி போர்டில் வந்து 7ஆம் நம்பர். அதை தான் 937 நம்பர் எதிர்பார்க்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர். என்னங்க திடீர்னு 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா 4க்கு 6 4க்கு 7 ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 937ன்னு தான் வைக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. இல்லை 736ங்கிற வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? எல்லாமே பக்கம் பக்கமாக தான் இருக்குது, வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். இந்த ரெண்டு நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதாவது ஏ போர்டில் 8 5, பி போர்டில் 3 4, சி போர்டில் 7 அல்லது 6 அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி ஒரு 1ஆம் நம்பர் வந்து விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸாக பார்த்தா ஒரு 23 நாளாக வந்து நமக்கு பெண்டிங் நம்பரை சி போர்டை கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணாமல் நிற்கிது. மற்றதை விட எல்லாத்த விட அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் வந்து 3ஆம் நம்பரும், அதே மாதிரி 6ஆம் நம்பர் சி போர்டில்.
ஆறாம் நம்பர் வந்து 29 நாளாக வந்து ஆறாம் நம்பர் நிற்கிது. கிட்டத்தட்ட 30 நாள் ஆக போகுது நாளையோட. இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நான் கணக்குகள் உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுங்க. ஆனால் சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு பெண்டிங் நம்பரும் கூட அதிகமாக அதிகபட்சம் 29 நாளாக இருக்குது. அதையும் நம்ம பேஸ் பண்ணி பார்த்தாகணும். ஏன்னா நம்ம கணக்குலேயே வருது. அது போக பெண்டிங் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏழாம் நம்பரை விட உங்களுக்கு ஆறாம் நம்பர் தான் அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா 29 நாளையோடு வந்துச்சுன்னா 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் அப்படின்னு போஸ்ட் அடிக்கிற மாதிரி நமக்கு சொல்லலாம். அந்தளவுக்கு அதிகமான பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர். அதை மேபி எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்னு எனக்கு தோணுது. இருந்தால் எடுத்துக்கோங்க. சரிங்களா? உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா போன வாரத்துலேயே வந்து நமக்கு வின் வின் கம்பெனியில் என்ன ஆடி இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 495ன்னு ஆடி இருந்தாங்க. அதை கணக்கு பண்ணி கூட ஒரு ஆறாம் நம்பர் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.